Hi friends, welcome to my channel. நம் வீட்டு செல்ல பிராணிகளான பூனைகளுக்கு நாம் செய்யும் எந்த விஷயங்கள் எல்லாம் அதுக்கு பிடிக்காது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ள போகலாம். பூனையை நாம் ஃபோர்ஸ் பண்ணி தூக்கி கொஞ்சறது, அதை அடிக்கடி இறண்டிக்கிட்டே இருக்கிறது, அதன் வாலை பிடித்து இழுத்து தூக்குவது, அது தூங்கி கொண்டிருக்கும் போது அதை தூக்குவது என்பது அதற்கு அறவே பிடிக்காது. பூனை எப்பொழுதும் அமைதியான இடங்களை தான் அதிகம் விரும்பும். சத்தமான இடங்கள் அதற்கு ஆகாது. நாம் அதிகம் சத்தம் போடுவதால் அது கன்ஃபியூஸ் ஆகி பயந்து ஓடிவிடும். அதனால சத்தம் போடுவதும் அதற்கு பிடிக்காது. நாம் பூனை சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை ஷாம்பு போட்டு குளிக்க வைப்போம். இப்படி நாம் குளிக்க வைப்பதை பூனைகள் விரும்புவதே இல்லை. அதற்கு குளியல் என்பது தன் நாக்கால் நக்கி தன் உடம்பை சுத்தப்படுத்தி கொள்வதுதான். நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வேணா வருடத்துல ஒரு நாலு முறை பூனையை குளிக்க வைக்கலாம். திடீரென்று அதன் மேல் ஏதாவது ஒரு பொருளை வீசுவது, ஏதாவது பொருள் அதன் மேல் விழுவது அதற்கு பிடிக்காது. அவ்வாறு செய்வதால் அது குழப்பத்துக்கு ஆளாகி பயந்து ஓடிவிடும். பூனைகள் எப்பவுமே தன்னுடைய குட்டிகளை கழுத்தை பிடித்து தூக்கி கொண்டு போகும். அதை போல நாம பூனைகளை தூக்கக்கூடாது. அவ்வாறு நம்ம தூக்கிறது அந்த பூனைகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். பூனைகளுக்கு எப்பவுமே ப்ரொடெக்ஷனாக இருப்பது அதன் நகங்கள் தான். எனவே நாம் அதற்கு நகங்களை வெட்டி விடுவது அதற்கு பிடிக்காது. நகம் வெட்டும் பொழுது அதற்கு வலிக்கவும் செய்யும். எனவே நகங்களை வெட்ட தேவையில்லை. அது நம்மை பூரிவிடுமே என்று நீங்கள் நினைக்கலாம். நாம் அதை துன்புறுத்தினால் மட்டுமே அது நம்மை பூரும். நாம் அதை இறண்டாம சும்மா இருந்தாலே அதுவும் அமைதியாக இருக்கும். நம்மகிட்ட அது எதுவுமே பண்ணாது, பூரவும் செய்யாது. மேலும் நகங்கள் இல்லை என்றால் அவை வேறு விதத்தில் வம்பு சண்டையில் இறங்க நினைக்கும். சிலர் பூனைகளுக்கு ஆர்வக்கோளாறால் அழகிய துணிகளை மாட்டி விடுவார்கள், கழுத்தில் காலர் போட்டு விடுவார்கள். இதையெல்லாம் பூனைகள் எப்பொழுதும் விரும்புவதில்லை. அவ்வாறு மாட்டிவிட்டால் அதற்கு தொல்லையாக இருப்பதால் அதை கழற்றி விடவே அவை நினைக்கும். பூனைகளுக்கு பசித்தால் மட்டும் உணவும் நீரும் கொடுத்தால் போதுமானது. நான் பூனையை நன்றாக கவனித்துக் கொள்கிறேன் என்று அதற்கு அடிக்கடி உணவு வைக்கக்கூடாது. மேலும் அதற்கு பசித்தால் அதுவே வந்து நம்மிடம் மியாவ் மியாவ் என்று கத்தி உணவு கேட்கும். அந்த நேரங்களில் நாம உணவு வைத்தால் போதுமானது. இப்போ நான் உங்ககிட்ட கேட்கறது, நான் மேலே சொன்ன ஏதாவது மிஸ்டேக்ஸை நீங்கள் உங்கள் பூனைகளுக்கு செஞ்சிருக்கீங்களா? அது என்ன மிஸ்டேக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இனி அந்த மிஸ்டேக் செய்யாமல் உங்கள் பூனைகளை பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.